வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman, Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 23 டிசம்பர் 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலையில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்த அந்த சலனமானது மத்திய வங்கக்கடல் பகுதிகளிலிருந்து தமிழகத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கிறது. இப்போது தமிழகத்துக்கு மிக அருகில் வர ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் இதனுடைய காற்று குவிதல் காரணமாகவும் மேற்கத்திய இடையூறு காரணமாகவும் வட ஆந்திர பகுதிகளில், ஒடிசா பகுதிகளில் இன்றும் கனமழைக்கான வாய்ப்பு. அதே நேரத்தில் தமிழகத்தில் காற்றின் குவிதல் காரணமாக, கன்வர்ஜென்ஸ் காரணமாக உட்புற தமிழகத்தில் குறிப்பாக மேற்கு மற்றும் தென் தமிழகத்தின் சில பகுதிகளில் மழையானது தொடர்ந்து இன்றும் வெப்பச்சலன மழை மாதிரியான வாய்ப்புகள் இன்றும் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு வலு குறைந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இந்தோனேஷிய பகுதிகளுக்கு அப்பால் இருக்கிறது. அடுத்த 2-3 நாட்களுக்கு அதே இடத்துல நீடிக்கும். அதுக்கு பிறகாக அந்த மீன்வைல் டைம் இதற்கிடையில் இந்த பர்டிகுலர் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழக கடற்கரையை நெருங்கும் பொழுது மேலும் வலுவிழந்து இலங்கை நோக்கி நகர்ந்துவிடும். அந்த டைமில் இந்த சலனம் சற்று வரக்கூடும். ஆனால் அதே நேரத்தில் வெப்ப குவிதல் பகுதி இன்ட்ரா டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன் சொல்லக்கூடிய ITCZ கீழே இருக்கிறதுனால இது இலங்கை தொட்டு செல்லக்கூடிய சலனமாக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழையானது தொடரக்கூடும். 26ஆம் தேதி முதல் கடலோர தமிழகத்தில் மழை தொடங்கும். அண்ட் உட்புற தமிழகத்திலையும் பரவலாக மழை தொடங்குவதற்கு வாய்ப்புகள் 26ஆம் தேதி 27ஆம் தேதி முதல் இருக்கிறது. அதுக்கடுத்து 30, 31 ஆகிய பகுதிகளில் ஆகிய நேர தேதிகளில் தமிழகத்தில் பரவலாக மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த விவரங்கள் தினசரி வானிலை அறிக்கையை பாருங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலையும் நீலகிரி மாவட்டம், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் நேற்று கடந்த 2 நாட்கள் மாதிரியே இன்றும் மழை இருப்பதற்கு மாலை இரவு நேரங்களில் மழை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் லேசான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். வட ஆந்திர பகுதிகள் குண்டூர் முதல் விசாகப்பட்டினம் வரையிலும் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. உட்புற கர்நாடக பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்து கிறிஸ்மஸ் மறுநாள் முதல் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களில் மழை இருக்குது. அது என்னங்கிறத அடுத்து வரக்கூடிய காணொலி இன்று மாலை இரவு மீண்டும் ஒரு காணொலி வெளியிடப்படும். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.